மன்னர் மன்னர் மாமன்னர் எபிசோட் 1 to 10. Maharaja Kulasekaravarman, மகாராணி அந்துவஞ்சேரல். மூன்று இளவரசர்கள் விக்கிரமன், விக்னரி, அவிந்தன். ஒரு இளவரசி இளஞ்சேரல். அரண்மனை உள்ளே செல்லலாமா? மன்னர் யோசனையில் உள்ளார். குலசேகர மன்னர் தனக்கு வயதான காரணத்தினால் மன்னர் பதவியை தனது மூன்று இளவரசர்களுள் ஒருவனுக்கு கொடுக்க திட்டமிட்டார். ஆனால் இளவரசி இளஞ்சேரல் தனக்கும் நாட்டை ஆள வேண்டும் என்ற விருப்பம் உள்ளதாக தெரிவித்தாள். இதனால் மன்னர் மன உளைச்சலுக்கு ஆளானார். குலசேகரவர்மன் மகாராஜா, அந்துவஞ்சேரல் மகாராணி, விக்கிரமன், விக்னரி, அவிந்தன் இளவரசர்கள். இளவரசி இளஞ்சேரல். மகாராஜாவும் மகாராணியும் உரையாடிக் கொண்டிருந்தார்கள். மகாராணி: அரசே, தங்களிடம் என்னுடைய கருத்தை கூற வந்துள்ளேன். மகாராஜா: கூறுங்கள் மகாராணி அந்துவஞ்சேரல். மகாராணி: நம் மூன்று இளவரசர்களுள் ஒருவன் தான் மகாராஜாவாக முடி சூட வேண்டும். மகாராஜா: அப்போ நம் இளவரசி இளஞ்சாரல்? மகாராணி: நாம் இளவரசிக்கு பல நாட்டு இளவரசர்களை வரவழைத்து சுயம்வரம் நடத்தி அதில் இளவரசிக்கு யாரை பிடித்திருக்கிறதோ அவர்களுக்கு மாலை அணிவிக்கட்டும். நாம் இளவரசிக்கு விவாகம் செய்து விடலாம். மகாராஜா: மகாராணி, நல்ல யோசனையாக உள்ளது. காலையில் இளவரசியிடம் முதல் வேலையாக நான் பேசுகிறேன். மகாராஜாவும் மகாராணியும் இளவரசி வருகைக்காக காத்திருந்தனர். இளவரசி இளஞ்சேரல் வந்துவிட்டார். மகாராஜாவும் மகாராணியும் இளவரசியிடம் இளவரசியின் திருமணத்தைப் பற்றி பேசத் தொடங்கினர். குலசேகரவர்மன்: மகாராஜா, இளவரசி இளஞ்சேரல், உனக்கு சுயம்வரம் நடத்தி திருமணம் செய்ய நாங்கள் திட்டமிட்டுள்ளோம். இளஞ்சேரல் அதிர்ச்சியுடன் எழுந்து நின்றாள். இளஞ்சேரல் முடியாது என்று உரக்க குரலில் கூறினாள். இளஞ்சேரல்: தந்தையே, நம் நாட்டு மக்களுக்காக நான் விவாகம் செய்து கொள்ளப் போவது இல்லை. நம் நாட்டு மக்களுக்காக ஆட்சி புரிந்து உங்கள் நற்பெயரை காப்பேன். மகாராணி அந்துவஞ்சேரல் கோபம் கொண்டு எழுந்து பேசத் தொடங்கினார். அந்துவஞ்சேரல்: இளவரசி இளஞ்சேரல், ஆட்சி புரிய இளவரசர்கள் உள்ளனர். நீ விவாகம் செய்து கொள். இதுவே என் கட்டளை என்று கோபமாக கூறினார். இளஞ்சேரல்: தந்தையே, எனக்கு விவாகம் செய்து கொள்ள விருப்பம் இல்லை. என்னை வற்புறுத்தாதீர்கள். சிறிது நேரம் கழித்து மகாராஜா, இளவரசி, நாளை உனக்கு சுயம்வரம், தயாராக இரு என்று கூறினார். சபை கலை. இளவரசி இளஞ்சேரல் மிகவும் ஆழ்ந்த யோசனையில் இருந்தாள். விடியற்காலை. அரண்மனை. சுயம்வரத்துக்கு தேவையான அனைத்தும் ஆயத்தமாகத் தொடங்கின. மகாராஜா, மகாராணி, விக்கிரமன், விக்னரி, அவிந்தன் அனைவரும் அரசவைக்கு வந்து கொண்டிருந்தனர். அவை தொடங்கியது. சுயம்வரத்துக்கு பல நாட்டு இளவரசர்கள் வந்து கொண்டே இருந்தனர். இளவரசி இளஞ்சேரல் பேரழகி. அரண்மனை. குலசேகரவர்மன் மகாராஜா: யார் அங்கே? இளவரசியை அழைத்து வாருங்கள். சிறிது நேரம் கழித்து. அரசே, இளவரசியை எங்கு தேடியும் காணவில்லை அரசே. அவையே அதிர்ச்சிக்குள்ளாகியது. குலசேகரவர்மன் அந்துவஞ்சேரல்.
மகாராஜா: மகாராணி அந்துவஞ்சேரல் அப்பவே இளவரசி விவாகம் வேண்டாம் என்று கூறினாள். நாம்தான் கேட்கவில்லை. ஐயகோ இப்ப என்ன செய்வது? இளவரசர்கள்: தந்தையே, கூறுங்கள் நாங்கள் என்ன செய்ய வேண்டும்?
மகாராணி அந்துவஞ்சேரல்: இளஞ்சேரல் எங்கு சென்றிருப்பாள்? மகாராஜா: தெரியவில்லையே. அவிந்தன்: நாங்கள் தேடிக் கண்டுபிடிக்கிறோம். கவலைப்படாதீர்கள். விக்கிரமன்: இளவரசி இளஞ்சேரல் அரண்மனைக்குள் எங்காவது இருப்பாள். சிறிது நேரம் கழித்து அவளே வந்துவிடுவாள். அவிந்தன்: எங்கு இருப்பாள்? விக்னரி: ரகசிய அறை. ரகசிய அறைக்குள் மூன்று கதவுகள் இருக்கும். முதல் கதவின் சாவி இருக்கும் இடம் அரச குடும்பத்திற்கு மட்டுமே தெரியும். முதல் சாவி எடுத்துக் கொண்டு முதல் கதவை திறந்த பிறகு அடுத்த கதவின் சாவி மூன்று மந்திரங்கள் கூறினால் திறக்கும். மூன்றாவது கதவின் சாவி திறப்பது எப்படி என்று அரச குடும்பத்திற்கு மட்டுமே தெரியும்.
ரகசிய அறை திறக்கப்பட்டது. ஆனால் உள்ளே இளவரசி இளஞ்சேரல் இல்லை. அறைக்குள் 6 மாத காலம் வரை தங்கலாம். உள்ளே உணவு, உடை, வேலைக்கும் ஆட்கள் என அனைத்தும் இருக்கும். விக்னரி இளவரசன் கொஞ்சம் பயந்த சுபாவம். இளவரசி இளஞ்சேரல் இங்கும் இல்லையே அப்போ எங்கு சென்று இருப்பாள்? மகாராஜா விக்கிரமன், விக்னரி, அவிந்தன் இளவரசர்களை அழைத்து இளவரசி இளஞ்சேரலை யார் கண்டுபிடித்து அழைத்து வருகிறார்களோ அவர்களே இந்நாட்டின் மன்னராக முடிசூடப் போகிறேன்.
மகாராஜா: புறப்படுங்கள். இளவரசி இளஞ்சேரல் உடன் வாருங்கள். விக்கிரமன்: தந்தையே, நான் உடனே செல்கிறேன் என்று கூறிவிட்டு குதிரையில் ஏறிப் புறப்பட்டான். மகாராஜா: விக்னரி எங்கே? காவலாளி: அரசே, இளவரசர் விக்னரி ஒரு ஓலையை அனுப்பியுள்ளார். மகாராஜா: படியுங்கள். விக்னரி: தந்தையே, எனக்கு வெளியே செல்ல மிகவும் அச்சமாக உள்ளது. நான் இளவரசி இளஞ்சேரல் வரும் வரை ரகசிய அறைக்குள் தங்கப்போவதாக திட்டமிட்டுள்ளேன் என்று கூறினார்.
To be continued.